Praise the Lord. ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும். ஒரு பாடலை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோமா? உங்கள் வாழ்க்கையில் ஒருவேளை ஏதோ ஒன்று நடக்காமல் இருக்கலாம். இந்த பாடலை பாடி, அருமையான தகப்பனாருடைய பாடல், அதை பாடி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. சேர்ந்து பாடி பாருங்க. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லுங்க. அந்த பிரச்சனையை விலக்க உம்மால முடியும் ஆண்டவரே. இந்த வியாதியை குணமாக்க உம்மால முடியும் ஆண்டவரே. சொல்லுங்க. அந்த கடன் பிரச்சனைகளை அடைக்க உம்மால முடியும். உங்களால் கூடாத காரியங்கள் ஒன்றுமில்லைன்னு சொல்லி பாருங்க. ஆண்டவர் உங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஓ கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே. சொல்லுங்க. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அடக்கினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. சேர்ந்து பாடுங்களேன். சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. சொல்லுங்க. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல.
மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மேன் மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா, மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா, மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. சத்தமா கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உம் நாமம் சொன்னால் போதும் பேய்கள் ஓடுதையா, உம் பேரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா, உம் பேரால் கை நீட்டினா நோய்கள் மறையுதையா. கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. சேர்ந்து கூடுமே எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும், கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூடுமே எல்லாம் கூடுமே உம்மாலே. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது எல்லா தடைகளும் மாறட்டும், எல்லா வியாதிகள் குணமாகட்டும், பிரச்சனைகள் நீங்கட்டும். குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனைகள், சரீரத்தில் இருக்கிற வியாதிகள் இப்பொழுது குணமடைவதாக. இந்த சத்தத்தை கேட்கிற நம்முடைய பிள்ளைகள் மீது ஒரு வல்லமை அளவில்லாமல் ஊற்றப்படுவதாக. ஆண்டவரே, வியாதியின் கோர வல்லமைகளை இப்பொழுது விலக்குவீராக, குடும்ப சூழ்நிலைகளை மாற்றுவீராக, அந்த கடன் பிரச்சனைகள் மாறுவதாக, அந்த தற்கொலையின் எண்ணங்கள் மாறி போவதாக. கர்த்தருடைய அபிஷேகத்தின் வல்லமை இப்பொழுது உமது பிள்ளைகள் மீது இறங்குவதாக என்று நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா மந்திரங்கள், எல்லா சூனியங்கள், எல்லா அசுத்த ஆவிகளின் கிரியைகளை நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் இப்பொழுது விலக்குகிறோம். கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய மகிமை வெளிப்படுவதாக, வெளிப்படுவதாக. உம்மாலே எல்லாம் கூடும் ஆண்டவரே, உம்மாலே எல்லாம் கூடும் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாய் தடைப்படுத்தி கொண்டிருக்கிற அசுத்த கிரியைகளை இப்பொழுது முறியடிக்க உம்மாலே கூடும் ஆண்டவரே. உமது வல்லமையை நீர் இப்பொழுது அனுப்புவீராக என்று நாங்கள் உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரால் எல்லாம் கூடும், ஆண்டவரால் எல்லாம் கூடும். இந்த சத்தத்தை கேட்டு மனதார விசுவாசத்தோடு நீங்கள் தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். உங்க நாமமே மகிமைப்படட்டும் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய நோய்கள் பலவீனங்களிலிருந்து உங்களை விடுதலை ஆக்குவாராக. ஆமென்.